வணக்கம், இது AranSei, நான் தேவா பாஸ்கர். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் திரு சுந்தரவல்லி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட கூட்டணி தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான கூட்டணியில யார் யாருக்கு என்னென்ன சீட் அப்படின்றது தொடர்ச்சியான ஸ்பெகுலேஷன்ஸை ஒரு ஒருத்தவங்களும் முன்வச்சிட்டே வந்தாங்க. எத்தனை கூட்டணி வாங்க போறாங்க, அதுல ரொம்ப மையமாக பேசப்பட்ட கட்சி அப்படின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன சீட்டு கிடைக்க போகுது, எத்தனை தொகுதிகள் கிடைக்க இருக்கு அப்படின்ற அந்த டாக் வந்து ரொம்ப நாட்களா பலரும் முன்னுகர்த்திலே இருந்தாங்க. குறிப்பா thiruma எந்த கூட்டணியில இருக்க போறாரு அப்படின்றது தொடங்கி திமுக எப்படி ட்ரீட் பண்ணுது அப்படின்ற மாதிரியான பல்வேறு ஸ்பெகுலேஷன் தொடர்ச்சியாக முன்னோக்கப்பட்டுட்டே இருந்தது. உறுதி செய்யப்பட்டிருக்கு இப்போ கூட்டணியினுடைய எத்தனை தொகுதியில அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்கன்ற அந்த அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கு. இது பலதரப்பட்ட டிஸ்கஷன்ஸ் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இந்த முறையும் 2 சீட்டு தானா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி இவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு கட்சி ஆரம்பிச்சு, குறிப்பாக சனாதனத்தை எதிர்ப்பதுல, இந்துத்துவத்தை எதிர்ப்பதுல ஒரு ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய கட்சியாக இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அவங்களுடைய கேடர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய கட்சிக்கு மீண்டும் 2 சீட்டு தானா அப்படின்ற வருத்தம் அது வந்து பார்ட்டி கேடர்ஸ் மத்தியிலே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் திமுக நாங்க எல்லாரையும் அரவணைச்சு போனோம், பல கட்சிகள் இருக்காங்க, பலர் வந்து எங்ககிட்ட சீட் கேட்கறாங்க, எல்லாருமே எங்களுக்கு முக்கியம், எங்களால வந்து எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல நம்மளால டிராவல் பண்ண முடியுன்ற மாதிரியான பதில்கள் வந்து அவங்க தரப்புல முன்வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க நீங்க? நீங்களும் சமூக வலைதளங்கள் நடக்கிற விவாதங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, எப்படி பாக்குறீங்க முதல்ல நடந்துட்டு இருக்கிற டிபேட்ஸ் எல்லாத்தையும்?
ஒரு 10 நாளாவே அவ்வளவுதான் முடிஞ்சிட்டாரு thiruma, அவ்வளவுதான் thiruma வந்து அதிமுகவோட சேர்ந்துட்டாரு, thiruma இவங்களோட சேர்ந்துட்டாரு, இல்ல தனியா ஒரு கூட்டணி இது பண்ண போறாரு, இப்படி நிறைய பேச்சுக்கள் எல்லாம் பரப்பப்பட்டது. அது ஒரு திட்டமிட்ட பரப்புரை தான். thiruma அவர்களுக்கு எதிராக திட்டமிட்டு இப்படியான ஒரு குழப்பத்தை உருவாக்கிட்டே இருக்கிறது. அது சமூகத்தினுடைய பொது புத்திக்குள்ள இதை கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கிறது. ஐயோ அவருக்கே பிரச்சனை ஆயிடுச்சா அப்படின்னு அதை தொடர்பா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்துவதற்கான ஒரு வேலையை தொடர்ந்து எல்லாரும் செஞ்சாங்க. கட்சி தொண்டர்களுக்கு கோபம் வர்றது நியாயங்க. ஏங்க நாங்க நல்லா வளர்ந்திருக்கோம். இந்த திருச்சியில சமீபத்துல போட்ட மிகப்பெரிய மாநாடு வெல்லும் ஜனநாயகம். இந்த வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டுல அத்தனை லட்சம் பேரை கடைசி வரைக்கும் உட்கார வச்சு ஒரு பெரிய மாச காமிச்சிருக்கோம். அத்தனை தலைவர்களையும் அழைச்சிட்டு வந்து மேடையில ஏத்தி இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல எவ்வளவு மாசா இருக்கு பாருன்னு காமிச்சிருக்கோம். அப்படின் போது அந்த தொண்டர்கள் அதை எதிர்பார்ப்பது நியாயம்தான், அதுல தப்பே கிடையாது. ஒரு சீட்டு சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்றது அந்த தொண்டர்கள் எதிர்பார்ப்பதும் நியாயமான விஷயம்தான். ஆனால் அண்ணன் தெளிவா இருக்கிறார். அண்ணன் தொடர்ந்து இத பத்திரிகையாளர்கள் மன்றத்துல தொடர்ந்து அவர் வச்சுக்கிட்டே இருக்க விஷயம் என்னன்னா, எங்களுடைய ஒற்றை குறிக்கோள் என்ன தெரியுங்களா? RSS BJP சங்க பரிவார் கும்பலை அரசியலில் இருந்து அகற்றுவது. அதுல நாங்க தெளிவா இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம், எங்கள் கூட்டணியின் நோக்கம் அதான்.
அதுக்காக நாங்க எதையும் விட்டு கொடுப்போம் என்று தொடர்ந்து அண்ணன் பேசி வந்தார். முந்தா நாள் கூட விடுதலை சிறுத்தைகள் தோழர்களை சந்திக்கிற போது அவங்க வருத்தத்தை தெரிவிச்ச போது அண்ணன் எத்தனை தொகுதிகள் அப்படின்னாலும் பேசுவாரு, தனக்கு வேணும் இத்தனை தொகுதி வேணும்னு பேசுவாரு, தனக்கான டிமாண்ட்ஸ் வைப்பாரு, எல்லாம் வைப்பாரு. ரெண்டாவது, ஒன்றியத்துல இருக்கிற bjp யை காலி செய்யணுன்றதுக்காக எதையும் தியாகம் செய்ய அண்ணன் தயாரா இருப்பாரு. முந்தா நாள் தான் சொல்லிட்டு வந்தேன், நேத்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, அதை அறிவிச்சவர் ரொம்ப அழகா என்ன சொன்னாருன்னா, போட்டதை நான் பெற்றுட்டு வரல, நான் என்னுடைய உரிமைக்காக என்னுடைய தொண்டர்கள் என்னுடைய தம்பிகளுடைய அந்த மனநிலையை நான் பேசியிருக்கேன். நீங்க தொடர்ந்து நேரடியா முதலமைச்சர் கூட உட்கார்ந்து பேசினாங்க. முந்த நாள் முதலமைச்சர் கூடயே சந்திச்சு உட்கார்ந்து இது சம்பந்தமா பேசினாங்க. முதலமைச்சரும் இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்களோடையும் சந்திச்சு பேசினாங்க. இந்த சந்திப்பு இருக்கு இல்லையா, இது வந்து அவங்களுக்கு இன்னும் பேசி தங்களுடைய நிலைமையை சொல்றதுக்கு எல்லாம் இருந்துச்சு. திமுகவும் அவங்க நிலைமையை சொன்னாங்க. 3 தேர்தல்களை சந்திச்ச கூட்டணி இந்த கூட்டணி. உள்ளாட்சி தேர்தலை சந்திச்சது, அதே மாதிரி சட்டமன்றம், நாடாளுமன்றம்.
2000 நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்து இருக்காங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தல், தேர்தல்,
ஆமா ஆமா. அப்ப 3 தேர்தல்களை சந்திச்ச ஒரு கூட்டணி இது, ரொம்ப தெளிவா வலுவா இருக்கிற ஒரு கூட்டணி.
நகர்ப்புற
அதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும் அப்படின்றதுல 2 பேருமே தெளிவா இருந்தாங்க. அதுல நிறைய கட்சிகள் இப்ப புதுசா உள்ள வந்துட்டு இருக்காங்க. நீங்க இவங்க கூட கமலஹாசன் வந்தாரு உள்ள, மேபி அவர் ஒரு சீட்டு கேட்பாருன்னு எதிர்பார்த்தோம் நேத்து முந்த நாள் ஒதுக்கும் போது. அவர் இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு எனக்கு மக்களவை தொகுதியில எனக்கு மாநிலங்களவை சீட்டோட கொடுக்குறேன்னு திமுக சொல்லியிருக்காங்க, எனக்கு அது போதும், நான் போட்டியிடல, நாங்க ஆதரவு தரோம்னு சொல்லிட்டாங்க. அதாவது பாவைகளா, அது இன்னைக்கு சொன்னதை நேத்து சொல்லியிருந்தா ஒரு சீட்டை சேர்த்து வாங்கி மல்லு கட்டி வாங்கியிருக்கலாம், அது வேறையா போச்சு. அப்ப இன்னும் சில கட்சிகள் இங்க வர்றாங்க திமுகவோடு, RSS BJPக்கு எதிராக நிற்கிற சில கட்சிகள் இங்கேயும் வர்றாங்க, அதிமுகவுக்கும் போறாங்க, அது வேற. ஆனா இங்க இன்னும் சில கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இப்ப பேசப்பட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையினாலதான் இருக்கிற 39 சீட்டை பிரிச்சு கொடுக்கணும். அதுல வர்றது ஏற்கனவே காங்கிரஸ் இன்னும் இருக்கு, அது எப்படி ஒரு 8ல இருந்து 10 கேட்கும். ஆனா அதையும் குறைக்கிறதுக்கு இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். ஏற்கனவே பல கட்சிகள் ஒரு சீட்டு வாங்கின கட்சிகள் 3 இருக்கு, 2 சீட்டு வாங்கின கட்சிகள் இடதுசாரிகளும் அண்ணன் கட்சியும் விசிகாவும் இருக்கு. இனி அடுத்து காங்கிரஸ் இது முடிக்கிறோம். சோ இப்படிதான் பங்கீடு செய்ய முடியும்ன்றது அண்ணனுக்கு ஆல்ரெடி தெரியும். அதனாலதான் அவருடைய ட்விட்டர்ல ரொம்ப தெளிவா போட்டிருந்தாரு. 3 காரணங்களுக்காக இந்த 2 தொகுதியை நான் வந்து பேசி முடிச்சிருக்கேன். அந்த 3 காரணங்கள் என்ன தெரியுமா? 1 கட்சி நலன், 2வது கூட்டணி நலன், 3வது நாட்டின் நலன். அவர் போட்ட ட்விட்டர் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இந்த 3 நலன் ரொம்ப முக்கியங்க. இல்ல நான் முடிச்சிட்டேன், நான் எனக்கு வேணாங்க, எனக்கு ஒரு சீட்டுக்காக நான் இன்னொரு கட்சியிலயோ இன்னொரு கூட்டணியிலோ நான் போய் சேர்றன்ற அளவுக்கு நம்ம வந்து சத்துவார்த்த வறட்சியான ஒரு இயக்கம் கிடையாது விசிகா.
தத்துவார்த்த வறட்சியான ஒரு இயக்கம் கிடையாது. அண்ணன் வந்து இன்னைக்கு வாத்தியார் மாதிரி அப்படி பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அவர் தெளிவா இருக்காரு அந்த விஷயத்துல. அதனால அவரு போனா போயிட்டு போதும், எனக்கு ஒரு சீட்டுக்காக நான் மாறுறேன் அப்படின்ற ஆள்லாம் கிடையாது. அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. அதனாலதான் சொல்றாரு, முத கட்சி நலன், கட்சியில கட்டாயம் 2 பேர் ஜெயிக்கணும், பார்லிமெண்ட்ல நமக்கான குரலை அங்க பதிவு பண்ணிட்டே இருக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பார்லிமெண்ட்ல நீங்க அண்ணனும் அவர் தோழரும் போய் நின்னதுக்கு எத்தனை கட்சிகளோடு இன்றைக்கு இந்தியா முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு பெரிய அறிமுகத்தை பெற்றிருக்கிறது. இது ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். தோழர் thirumavalavan அவர்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைக்கிற வேலையும் தொடக்கத்துல பார்த்துட்டு இருந்தார். சோ இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கும். சோ கட்சி நலன். ரெண்டாவது கூட்டணி நலன். நம்ம வேலை bjp அடிச்சு துவைச்சு காய போட்டு தூக்கி எறியணும். அதுக்கு நம்ம எப்பயும் இருக்கணும். அண்ணா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இங்க பாரு 2 சீட்டு 3 சீட்டுக்காக நான் நிக்க மாட்டேன், என் வேலை எந்த சீட்டும் கிடைக்கலனாலும் RSS BJP சங்க பரிவார் கும்பரை அடிச்சு தள்ளுறது, எதிர்த்து நிக்கிறது, களத்துல காணாமாக்குறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் கூட்டணி நலன். நாட்டு நலன்னா அதான். bjp இருந்ததுனால நாசமா போய் நடுத்தரல நிக்கிறோம். இனி வர்ற காலத்துல இருந்துச்சுன்னா சர்வாதிகார நாடா இந்தியா மாற்றப்படும் தெரியும். இந்த காரணத்துக்காக தான் உட்கார்ந்து பேசி 2 சீட்டை ஓகே பண்ணி இருக்கிறார்.
என்ன காரணங்கள்லாம் சொன்னீங்க, மக்கள் நலன், நாட்டு நலன், கட்சி நலன் எல்லாத்தையும் அடிப்படையில வச்சிருக்காரு. திருமாவும் தெளிவா சொல்றாரு, எதனால நான் இந்த 2 சீட்ல வந்து நான் வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படின்றதுல அவர் சொல்றாரு. என்னென்ன விஷயம் இருக்கு, நீங்க அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து இருக்குன்ற பல்வேறு காரணிகளை வந்து சுட்டி காட்டுறாரு. இந்த இடத்துல இன்னொரு ஒரு பாயிண்ட் வந்து முன்வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தலித் பாலிடிக்ஸ thiruma திராவிட அரசியல்ல அடமானம் வச்சுக்கிட்டாரு. தலித்துகளுடைய வளர்ச்சி, தலித்தினுடைய பாலிடிக்ஸ், தலித் மூவ்மெண்டினுடைய வளர்ச்சியை வந்து thiruma வந்து தேக்க நிலையில கொண்டு வராரு. திராவிட அரசியலை அடகு வச்சு மொத்தமாக இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வராரு. அதை நினைச்சுதான் எங்களுக்கு வந்து பயமா இருக்கு, தலித் அரசியலுடைய வளர்ச்சி வந்து ஒரு முடிவுக்கு வருது அப்படின்ற அளவுல இந்த மாதிரியான கார்னர் வந்து thiruma அவர்கள் மீது முன்வைக்கப்படுது. இது குறித்து உங்களுடைய
இத சொல்றவங்க யாரு தெரியுங்களா? ஏசியில உட்கார்ந்துகிட்டு டேபிள்ல எதையாவது கிறுக்கிக்கிட்டு அது சமூக சார்ந்த எழுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற எலைட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கூட்டம். அதுங்களுக்கு சமூக விடுதலை குறித்தெல்லாம் அக்கறை கிடையாது. ஒரு பொது நீரோட்டத்துல தலித் மக்கள் கலக்கணும், அந்த பொது நீரோட்டத்துல எல்லோருக்குமான எல்லாம் பெறணும் அப்படின்றது இல்ல. இவங்க செக்ரிகேட் பண்ணி தனிமைப்படுத்தணும், தலித்துகளை தனிமைப்படுத்தி நாங்க இங்கதான் ஓரமா நிப்போம் அப்படின்னு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அண்ணன் என்ன நினைக்கிறாரு, பொது தொகுதி கேட்டார் இந்த முறை, ஞாபகம் இருக்குங்களா? ஏன் பொது தொகுதி கேட்கணும்? பொது தொகுதி கேட்கணும். இன்னும் அவர் 6 சீட்டு தாங்க சட்டமன்றத்துக்கு கிடைச்சு. ஒண்ணு வந்து இஸ்லாமியருக்கும், இன்னொன்னு வந்து இவரை பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பாலாஜி அவர்களுக்கும் கொடுத்தாரு. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பொது நீரோட்டத்துல கலக்காத எந்த இயக்கமும் தனிமைப்படுத்தப்படும் காலத்துல அழிஞ்சு ஒழிஞ்சிரும். இன்னைக்கு அப்படி அழிஞ்சு ஒழிஞ்ச இயக்கம் எக்கச்சக்கமா இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி இருக்கிறாங்க, பார்ப்பன கட்சிகளோட கூட்டணி வச்சாங்க, பல்வேறு சாதி இயக்கங்களோட கூட்டணி வச்சு முதலமைச்சர் ஆனாங்க. ஏங்க நீங்க இங்க உட்காந்துட்டு அதை எதிர்ப்பீங்களா? அதுல இருக்கிற குறைன்னு சொல்லுவீங்களா? அது ஒரு டாக்டிவ், ஒரு தந்திரம், ஒரு உத்தி. அதை வச்சு அவங்க உள்ள போய் அடிச்சு அவங்களுக்கான ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. இங்கேயும் அதுதான், கட்சியை காப்பாத்திக்கிறது மட்டும் இல்லைங்க, கட்சியை விரிவுபடுத்தணும். இன்னைக்கு thirumavalavan அண்ணனுடைய கட்சியில, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பொதுமக்கள் நிறைய இருக்கிறாங்க. நீங்க பட்டியலின மக்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா தரப்பு சாதி எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெலவெண்டா இதை கொண்டு போகணும் இல்லையா? இத மக்களுக்கு கொண்டு போகணும். ஒண்ணு, அதிகாரத்துக்குள்ள வராம எந்த மாற்றமும் வராது. நீங்க வெளியே உட்காந்து கீச்சு கீச்சுன்னு லட்சம் கத்து கத்தலாம். ஆனா ஒரு எம்பியா இருந்தா மட்டும் தான் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் பேச முடியும். நீங்க வெளியே உட்காந்து லட்சம் தான் பேசிட்டே தெரியலாம். ஆனா ஒரு எம்பி தான் ஃபண்டை புடுங்கி தான் தொகுதி கொடுக்க முடியும். தான் மக்களுக்கான கோரிக்கையை பொதுமன்றத்துல உலகத்துக்கே கேட்கும்படி சத்தமா பேச முடியும். அதுக்கான சூழலை உருவாக்குறதா வேலை. நான் வளர்ந்து தனியா நின்னு ஜெயிப்பேன்ற ஒரு இடத்துக்கு வர்ற வரைக்கும் நான் கூட்டணிகளோடு சேர்ந்து என்னுடைய பலத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் மிகச்சிறந்த அரசியல். ஒரு பொது நீரோட்டத்துல கலக்காம தனிமைப்படுத்தி உட்கார்ந்துகிட்டு எலைட்டா உட்கார்ந்து பேசுறதுனால எந்த விடியலும் வரப்போறது இல்லை. அந்த எலைட்டா பேசுற கும்பலை விட எங்க அண்ணன் வந்து அறிவாளி, அவர் டாக்டரா படிச்சிருக்காரு, ஆராய்ச்சியாளரு, அன்றாட படிக்கிறவரு, அரசியல தெரிஞ்சவரு, ஒத்தாளா ஒரு 4 பேரோட ஒரு இயக்கத்தை தெருவுல நின்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் கொண்ட ஒரு பெரிய இயக்கமாக்குனவர் தெரியாதா? இவங்க உட்கார்ந்து உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சும்மாங்க இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் உட்காந்துட்டு எலைட்டா உட்காந்து அட்வைஸ் பண்றதெல்லாம் இந்த கும்பல் நிறுத்தணும். இந்த கும்பல் ஒண்ணும் அப்படி ஒண்ணும் பெரிய இந்த கும்பல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவுக்கு பக்கத்துல கூட நிக்க முடியாத எலைட் கும்பல்லாம் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. திமுக அடகு வைக்கிறது அவருடைய வேலை இல்லை. பொது நீரோட்டத்திலே இயக்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும். பட்டியலின மக்களையும் மற்றவர்களையும் ஒருங்கிணைக்கிற வேலையை பார்க்கணும். அதுதான் மாற்றம். இது நம்ம சொல்லல, அண்ணல் அம்பேத்கர் தான் சொல்றாரு. பிற்படுத்தப்பட்டவனையும் ஒடுக்கப்பட்டவனையும் ஒண்ணு சேரு, அவன் சேர்ந்தாதான் பார்ப்பனியத்துக்கு எதிரான வேலை நடக்கும். இன்னைக்கு அதைத்தான் அந்த நோக்கி தான் போயிட்டு இருக்காரு. இத சொல்றவன் லட்சம் சொல்லட்டுங்க. thiruma அண்ணன் தெளிவா வேலை பார்க்கிறாரு. பக்காவா அதிகாரத்தை நோக்கியும் அரசியலை அரசியலாக மக்களை வென்றெடுக்கிறதையும் ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி போயிட்டு இருக்காரு. அவர் கரெக்டா போறாரு. கதற கும்பல் கதறிட்டு தான் போகும்.
இன்னொரு ஒரு கும்பல் ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்க ஸ்டார்டிங்ல கூட தொட்டு பேசியிருந்தீங்க, thiruma எந்த அலையன்ஸ்ல இருக்க போறாரு. இவங்க எல்லாரும் எப்படின்னா திருமாவினுடைய அனுதாபி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நாங்கள் வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சியில நாங்கள் அக்கறை கொண்டிருக்கிற நபர்னு காட்டுக்கக்கூடிய நபர்கள். இவங்க வந்து ஏன் thiruma வந்து திமுக கூட இருக்காரு? அவங்க திமுக எதிர்ப்பாளர்கள் இல்ல திமுக கூட்டணியில எல்லாரும் இருக்காங்க, இல்ல சிபிஐ இருக்கட்டும், சிபிஎம் இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் வந்து அதிமுக பக்கம் வரணும். அதான் அதிமுக இப்போ பாஜக கூட்டணியில இருந்து விலகிட்டாங்களே, அதிமுக வந்து ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆயிடுச்சு, பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி ஆயிடுச்சு. அவங்க கூட வந்து இணையணும்ன்ற மாதிரியான கோரிக்கையில தொடர்ச்சியாக ஒரு டீம் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அது வந்து ஒரு திருமாவை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் அவங்களை தங்களை காமிச்சுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கட்சியினுடைய வளர்ச்சியில அக்கறை இருக்கணும் காமிச்சுக்கிறாங்க. thiruma ஏன் வந்து இங்க 2 தான், எடப்பாடிக்கு வந்தா 8 சீட்டு, புரோக்கர்
எடப்பாடியே இடம் இல்லாம கிடக்குறாருயா. அவரே யாராவது என்னைய கொண்டு போய் ஒரு சீட்டு
thiruma வரப்போறாரு, திருமாக்கு 2 சீட் உறுதி, திருமாக்கு 8 உறுதி ஆயிடுச்சு, காங்கிரஸ்க்கு 15 அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுட்டே ஒரு டீம் உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்தியா அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில டிராவல் பண்ணிட்டே தான் இருக்காங்க. எத்தனை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும், சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்களுடைய அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் bjp யை வெளியே அனுப்பணும், பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும்ன்ற திட்டத்துல அவங்க தெளிவா இருக்காங்க.
அவ்வளவுதான்.
இந்த தோல்வி எப்படி பார்க்கலாம்? thiruma வரப்போறாரு வரப்போறாரு வரப்போறாருன்னு சொன்ன நபர்கள் எதனால சொன்னாங்க? thiruma வந்து ஸ்ட்ராங் லிங்க் அப்படின்னு நினைக்கிறாங்களா? எதனால திருமாவை உடைக்கணும்ன்றது அவங்களுடைய முதன்மையான எண்ணமா இருந்தது?
திமுக கூட்டணியை உடைக்கணும், அதாவது இந்தியா கூட்டணியை உடைக்கணும். அதிமுக இதுல வந்து பயங்கரமா வென்று அதெல்லாம் கிடையாது. இப்படி உடையிறதுனால யாருக்கு லாபம் இருக்கும்? RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஒரு பெரிய லாபம் இருக்கும். திமுக கூட்டணியை வலுவிழக்க செய்வதன் மூலமாக இங்க எப்படியாவது அதிமுகவோட ஓட்டையும், நேத்து நான் சாயந்தரம் வரைக்கும் 6 மணிக்கு அவங்களுக்கு வந்து இது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நடுராத்திரியில போன் பண்ணி உங்க நம்ம modi ஐயா modi எடப்பாடியார்ட்ட பேசினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நடுராத்திரி போனை போட்டு எடப்பாடியார் அதை கண்டுக்காம போய் அப்படி எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. எப்படியாவது இந்த அதிமுக கூட்டணியோட ஒருங்கிணைச்சு தென் மாவட்டங்கள்லயும் கோவை போன்ற கொங்கு மண்டலத்திலையும் எடுக்கணும்ன்றதுல தெளிவா இருக்கு இந்த கும்பல். இதுக்காக ஒரு பிரிச்சு விட்டுருவோம், ஒரு உடைச்சு விட்டுருவோம், ஒண்ணு நடக்காதா அப்படின்னு நப்பாசையில கனவு கண்டுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டுங்க. அதனால கனவு கண்டிருக்கு ஒரு கும்பல். அதுல இந்த கும்பல் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து thiruma மேல அக்கறை இருக்கிறோம், திருமாவுடைய கட்சி அரசியல்ல எங்களுக்கு அக்கறை இருக்கு. அக்கறை இருக்கிறவங்க இருங்க, அரசியல் அடிப்படை அறிவு இருக்கணும்ல. வெறும் அக்கறையோட திருமாவை பாக்குறவங்க ஓட்டு போட்டு கிளம்புங்க. ஆனா வழிகாட்டுறீங்கல்ல, திசை காட்டிகள், திசை காட்டுறவன் அறிவோட எல்லாம் இருக்கணும். நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேங்க, அதிமுகவுல வந்து சேரணும்னு சொல்றதுக்கு ஒரு 4 நேர்மையான ஜென்யூனான காரணம் சொல்ல முடியுமா? 13 பேரை சுட்டு கொண்டிருக்கிறாங்க ஸ்டெர்லைட்ல.
வெளியே வந்துட்டாங்க, அவ்வளவுதான். 4 காரணம்.
அது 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 தகுதி இல்லையேங்க. அப்படி பார்த்தா நாங்க எப்பயுமே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே திமுக கூட்டணி பாஜக விட்டு வெளியே வந்திருக்கேன். திமுக ரொம்ப நாளைக்கு முன்னாடி பாஜக விட்டு வெளியே வந்துருச்சு. அதிமுகவுல அம்மா ரொம்ப தெளிவா சொன்னாங்க, குஜராத் மோடியா தமிழ்நாட்டு லேடியா. நாங்க குஜராத் மோடினா ஒரு பனியா கம்பெனி, அதுங்க பூரா வந்து சுரண்டல் கம்பெனின்றதா அதுக்குள்ள இருக்கிற அரசியல். அதுல ஜெயலலிதா தெளிவா இருந்தாங்க. ஆனா நீங்க போய் மண்டிட்டீங்க. 13 பேரை நீங்க கொன்னீங்க தமிழ்நாட்டுல. நீங்க வந்து ஒக்கி புயல்ல மீனவர்களை வேடிக்கை பார்த்தீங்க அன்னைக்கு இருந்த ஆட்சி. இன்னைக்கு இந்த அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன்னு ஒன்றிய அரசு கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் உள்ள விட்டு மக்கள் போராட்ட களத்துல நிக்கிற மாதிரி வச்சீங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனையின் போது போராடிய மாணவர்களை அடிச்சு நொறுக்குனீங்க, உதவி செய்த குப்பத்தார்களை அடிச்சு நொறுக்குனீங்க. நீங்க விவசாய சட்டத்துக்கு கையெழுத்து போட்டீங்க, CAA கையெழுத்து போட்டீங்க, உப்பா சட்டத்துக்கு கையெழுத்து, எல்லாமே நடந்துச்சு இல்லைங்க. நீங்க ஒரே வெளியே வந்தோடனே நீங்க புனிதர்கள் ஆயிருவீங்களா? எப்படி bjp ல போய் ஒரு கூட்டம் சேர்ந்த உடனே புனிதர்கள் ஆகுதோ அது மாதிரி bjp விட்டு வெளியே வந்தா ஒரு கூட்டம் புனிதர் ஆகுமா? இது என்னங்க கதை? அது இல்ல.
இது தப்பான புரிதல். ரொம்ப தெளிவா தமிழ்நாட்டுக்குள்ள முதல்ல அவர் வரவிடக்கூடாது. என் வீட்டுல முதல்ல தீ பத்துறதை நிறுத்தணும். பக்கத்து வீடு எரிஞ்சிட்டு இருக்கு, அடுத்த வீடு தீ பிடிக்காம பாதுகாக்கணும். அதுக்கு அப்புறம் தான் மொத்தமா எல்லா வேலையும் பார்க்கணும். ஒரு பக்கம் அணைக்கணும், ஒரு பக்கம் பாதுகாக்கணும். இப்ப ரெண்டையும் சேர்த்துதான் இந்தியா கூட்டணி செஞ்சிட்டு இருக்கு. மக்களை அரசியல் படுத்துற வேலையும் பாக்குறாங்க, கூட்டணியில தெளிவாகவும் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். சோ அதிமுக கூட போய் சேர்ந்தோடனே எல்லாம் புனிதராகி ஜெயிச்ச பிறகு அப்படிலாம் இல்ல. எனக்கு இன்னமும் அதிமுக மேல சந்தேகம் இருக்கு. ஜெயிச்ச பிறகு போய் அங்க உட்காந்து ஐயா மோடியுடைய பக்தாலா மாறுறதுக்கு 100% வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாம் அடிமைகளா இருக்கிறத விட இவங்களுடைய குடும்பம் எல்லாம் மோடிஜி கையில இருக்கு. அவர் ஃபைல் ஃபைலா வச்சுட்டு உட்கார்ந்து இருக்காரு. ஒரு ஃபைல திருப்பி இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க வெளிநாட்டுல, வா வா உட்காரு அப்படின்னு சொல்றதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. அதனால ஜெயிச்ச பிறகு இவங்களை மிரட்டி இவங்களை தாம் பக்கத்துல வைக்கிறதுக்கும் மோடியால முடியும். ஆனா அப்படி முடியாத ஒரு கூட்டணி இருக்குன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற இந்தியா கூட்டணி. நீங்க விசிகாவை மிரட்டி தாம் பக்கத்துல சேர்க்க முடியாது, கம்யூனிஸ்டுகளை மிரட்டி தாம் பக்கத்துல சேர்க்க முடியாது, அங்க இருக்கிற எந்த கட்சியும் நீ மிரட்டி சேர்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போதுதான் இந்த கும்பல் பயந்துட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி ஏதோ RSS BJP சங்க பரிவார் கும்பல்கிட்ட ஏதோ கை நீட்டி காசு வாங்கின மாதிரியே இருக்கு இவங்க பேச்செல்லாம். இல்ல வாங்கினாங்களான்னு தெரியாது, அது போல ஒரு டோன்ல இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதனால எங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லவே சொல்லாதீங்க. தெளிவா பக்காவா பிளாண்ட கீழே இறங்கி அடிச்சு ஓட வைக்கிறதுக்கான வேலையில நாங்க இருக்கோம்.
ஒரு ஒரு முறையும் thiruma விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்களுடைய சீட் ஷேரிங்ல இருந்து அவங்க எலெக்ஷன்ல ஜெயிக்கிற வரைக்கும் அந்த பர்டிகுலர் பார்ட்டி மட்டும் தொடர்ச்சியாக ஒரு லைம்லைட்ல இருக்குது, அல்லது சங்கிகளால அதிகம் எதிர்க்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நேத்து எப்படி சொல்றேன் அப்படின்னா, 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது கடைசியாக யாருடைய ரிசல்ட் அனௌன்ஸ் ஆச்சுன்னா சிதம்பரம் தொகுதியில அண்ணன் thirumavalavan அவருடைய ரிசல்ட் தான் வந்து லாஸ்டா ரிலீஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் ஜெயிக்கிறாங்களா இல்லையா என்ன ரொம்ப இழுபறியாக இருந்தது, நிறைய பிரச்சனை இருந்தது. கடைசியா தான் அவர் வெற்றி பெற்றார்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரவிக்குமாருடைய வெற்றி அதுக்கு முன்னாடியே உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த முறையும் அவங்களுக்கு சீட் கொடுத்த உடனேயே கண்டிப்பாக நாங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளை ஜெயிக்க விட மாட்டோம்னு சொல்லி பாஜகவினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசுறதெல்லாம் பார்க்க முடிந்தது. ஏன் இவ்வளவு வன்மம் பாஜகவுக்கு? யாருக்குமே இல்லாத திமுக மீது இல்ல அவங்க எல்லாத்த விடவும் thiruma அவர்கள் மீதும் vck மீதும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வன்மம் இருப்பதற்கான காரணம் என்ன?
ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, சனாதனத்தை சங்கிலியே மிதிக்கிற ஒரு ஆள் தமிழ்நாட்டுல இருக்காருன்னா, அப்படி வெளிப்படையா அடிச்சு ஓட வர்றதுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா அது அண்ணன் thiruma தான். உங்களுக்கே அது தெரியும். அண்ணன்றனால அவங்க கூடுதலா சொல்றாங்கப்பா அப்படின்னு நினைச்சாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆமா, அப்படிதான் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவர் தலித் ஒரு சமூகத்துல பிறந்திருக்காரு. ஒரு தலித் சமூகத்துல பிறந்தவன் சனாதன மூளை இல்ல. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு மூளை பூரா வந்து சனாதன மூளை, காவி கண்ணாடி போட்ட மூளை. அந்த மூளை எதை யோசிக்கும்? சாணித்தனமா யோசிக்கும். அதனால ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள பல லட்சம் பேரை திரட்டி நடுராத்திரி 11 மணிக்கு உட்கார்ந்து அவருடைய பேச்ச ஒரு கூட்டம் கைதட்டி கேட்கிறான் அப்படின்னா அதுவே அல்ல விட்டுரும் காவிகளுக்கு. ஏன்னா பயம். ஏன்னா நாங்க எந்த கூட்டம் போட்டாலும் காலிச்சார பார்த்து கதறிட்டு இருக்கோம். இவர் என்னடா 11 மணிக்கு இத்தனை கூட்டம், இத்தனை லட்சம் பேரை உட்காந்து பேசுறாருன்னு ஒரு அச்சம் இருக்கு காவிகளுக்கு. அந்த அச்சமும் சேர்த்து இருக்கு. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்ட்ராங்கா கருத்தியலா ரொம்ப வைப்ரண்டா எதிர்த்து அடிக்கிற ஒருத்தரா அண்ணா இருக்கிறார். அந்த பயம் அவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் நீங்க சொன்னீங்க, நாடாளுமன்றத்துல தேர்தல்ல கடைசியா அறிவிக்கப்பட்டது அண்ணன்னு. சட்டமன்ற தேர்தல்ல சில நூறு ஓட்டுகளை தோத்து போனா அறிவிச்சாங்க. அதுவும் கூட நடுராத்திரி வரைக்கும் வந்து ரிசல்ட் நிறுத்தி வச்சிருந்தான். அண்ணன் வீட்டுக்கு போகாம இருந்தா ஒரு பக்கம் உண்மையை அடிச்சு உடைச்சு வாங்கிருக்கலாம். ஆனா அண்ணா வீட்டுக்கு போயிட்டாரு அந்த சட்டமன்ற தேர்தல் அப்போ. ஆனா அந்த தப்பா நாடாளுமன்ற தேர்தல் அவர் பண்ணல. உள்ள உட்காந்து ஃபைட் பண்ணி ரோட்டை மறிச்சு உட்காந்து உண்மையை வெளியே கொண்டு வந்து ஒரு வெற்றியை சொன்னோம். நீங்க இது ஒரு பாடம். ஒரு பட்டியலின தலைவன் 2023லயும் கூட 2022லயும் கூட தான் வெல்லுவதற்கு ஒரு சுயமரியாதை போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பதா இந்த விஷயத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம இத்தனைக்கும் அண்ணா, பெரியாரு, கலைஞர் இருந்த பெரிய பூமி, இங்க இந்த ஜீவானந்தம், இங்க இருக்க சிங்காரவேலர் போன்றவர்கள்லாம் வீடு விட காடு கடா அலைஞ்சு உருவாக்குற சமூக நீதி பூமி. அதுல எங்களுக்கு மாற்று கருத்துல. ஆனா இன்னைக்கும் அண்ணன் thiruma ஜெயிக்கிறதுக்கு போராடி ஜெயிக்கணும். சோ இந்த மெட்டீரியல் தான் இவன் எப்படி யோசிக்க வைக்குது. இந்த பேர் ரொம்ப பேசுறாரு. RSS BJP காரனை பார்த்து டேய் மானம் கெட்டவங்களா தூக்குல தொங்குங்கடான்னு கேக்குறாரு. அண்ணா அப்படி பேசவே மாட்டாரு. ஒரு இடத்துல கடுப்பாயி நீங்களாம் வெக்கம் மானம் சூடு சொரணம் ஏதாவது இருக்கா, தூக்குல தொங்குடான்றாரு. ஏன்னா அப்பதான் ரொம்ப கை தட்டினா அது வேற விஷயம். ஏன்னா நமக்கு பளிச்சுன்னு சொல்றதுதான் பிடிக்கும். அதனால அண்ணா அப்படி பளிச்சுன்னு சொல்லிட்டாரு. நான் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நேத்து கூட அது வைரல் ஆச்சுன்னு வச்சுக்கவே. அதுல என்ன நம்ம பாக்குறோம் அப்படின்னா, நெத்திக்கு நேரம் அடிக்கிறது அண்ணனுக்கு இருக்கு. ரெண்டாவது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்ட்டான் காவிகள். உடனே போய் களத்துல உட்காராருங்க. உட்கார்ந்துட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடுக்கு நான் ஆதரவா நிப்பேன், அந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு போய் உட்காராரு. இத்தனைக்கும் அவர் தலையில மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்கிற சனாதன ஒழிப்பு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் மனு தர்மம் அப்பதான் நெருக்கடியில போன காலகட்டத்துல களத்துல நின்னு போறாரு. அப்ப யோசிக்கிறோம், பிற்படுத்தப்பட்டவங்க இவர் போய் நிக்கிறாரு. பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள் இன்னைக்கு இவர் பக்கம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பெண்கள், எல்லா சமூகம் சேர்ந்த பெண்களும் இவர் பக்கம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய டேஞ்சரான ஜோனா தெரியுது. தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்க விடாம ஆக்குறதுக்கான ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு காரணமும் இருக்கு. நான் திடீர்னு எனக்கு பெரிய வந்துச்சு, BJP லாங்குவேஜ் இருக்குல்ல, உங்களை மாதிரி ஆளுகளுக்கும் அல்லது நாங்க சார்ந்து இருக்கிற இடதுசாரிகளுக்கெல்லாம் புரியவே புரியாது bjp லாங்குவேஜ். நாம ரொம்ப நேர்மையா சொல்லுங்கள் தோழர், அவர்களை திருத்தி விடுவோம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா thiruma கூட்டணிக்கு தெளிவா அவங்களை எப்படி டீல் பண்ண தெரியும்னு தெரியும். போய் கம்மிங் கடற்பறை எடுத்துட்டு வந்து நிக்கிறாங்க.
மதுரையில அடிச்சு 2 பொம்பளை பிள்ளைங்க ஓட விட்டுச்சுங்க 4 பேரை. அதுதான் அண்ணன் thiruma அவர்களினுடைய கட்சியில இருக்கிற இளைஞர்களுடைய பவர். அதே மாதிரி கடலூர்ல நடந்துச்சு, அதே மாதிரி பாண்டிச்சேரியில நடந்துச்சு, அதே மாதிரி மதுரையில. இன்னும் சொல்ல போனா சனாதனத்தை எதிர்க்கணும்ன்றதுக்காக மனு தர்மத்துல பெண்களை பிற்படுத்தப்பட்டவர்களை எவ்வளவு இழிவா பேசினாங்கன்னு 1,00,000 பிரதி எடுத்து கொடுக்குறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, சனாதனத்துக்கு எதிராக மொத்தமா நிக்கிறாரு ஒரு பக்கம், ஒரு பக்கம் பிரிண்ட் அவுட் எடுத்து லட்சக்கணக்கில் மக்களுக்கு கொடுக்குறாரு, ஒரு பக்கம் அடிச்சு ஓட விடுற தம்பிகளை வச்சிருக்காரு, இன்னொரு பக்கம் தெளிவான அரசியல் பார்வை கொண்டவரா இருக்காரு. இது போதாதா thiruma அவர்களை பார்த்து கதறதுக்கு? யாரு ஜெயிச்சாலும் ஜெயிக்கலன்னா பரவாயில்லையா, இந்த திருமாவை ஜெயிக்க விடக்கூடாது. அது நான் சொல்றேன், அவன் ஜெயிச்சாலும் ஜெயிக்கலன்னாலும் திருமாவை ஜெயிக்க வைப்போம்டா பாருங்கடா அப்படின்னு இருக்கேன். அது என்னன்னா தோழர், நம்ம பொறுப்பு இருக்கு. thiruma தோழரை போன்று அண்ணனை போன்று சமூக நீதியை உடைச்சு சொந்த கால நின்னு வேர் பிடிச்சிருக்காருன்னா அது கூட நிக்கணும்ல நம்ம ஒரு இடதுசாரியா. அதை நான் நிப்பேன்.
அதோட நம்ம இந்த இன்டர்வியூ முடிப்போம் போல. தொடர்ச்சியாக தேர்தல் நேரம் அடிக்கடி சந்திக்க நேரிடும். இந்த தினம் இந்த நிகழ்ச்சி வந்து உங்களுடைய கருத்தை ரொம்ப நன்றி.